Okay guys, it's time. Let's distribute the sweets. எங்க அம்மா சொல்லிருக்காங்க, எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்வீட்ஸ் சாப்பிடணும்.
இவனை வியாபாரி வழிப்பறியா அம்பிட்டு பேரு மிரட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏய் காசு.
இதெல்லாம் உங்களுக்கு மாமான ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, அவங்ககிட்ட கேட்கணும். நீங்கள் போட்ட இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் போய் பார்க்கணும். கழுவி கழுவி ஊற்றி வச்சிருப்பானுங்க.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள.
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
நீ தாண்டா புள்ள. இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாலே மழை கொட்டோ கொட்டோ கொட்டி ஊர் கழிச்சு போகும்டா.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இவங்களை பார்க்கும்போது தான் Balloon பீரோக்கான டவுட்டே கிளியர் ஆகுது. மூஞ்சி இருக்கிறவங்க மூஞ்சி காமிச்சு ஃபேமஸ் ஆகுறாங்க, மூஞ்சி இல்லாதவங்க Balloon Bero காமிச்சு ஃபேமஸ் ஆகுறாங்க. அவ்வளோதான் மேட்ரு.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது அன்பே. கண்ணிமைகளில் உன்னை நான் தாங்குவேன்.
மூஞ்சியும் முகர கட்டு. இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
பாட்டிக்கு 4 அடி நடந்து போனாலே கால் வலியை கூட தாங்க முடியாது. இதில் அவனோட உயிரை தாங்குமா? பாட்டி கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் 2 வாரத்தில் உங்களுக்கு சமாதியை கட்டிடலாம்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏ பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
சிற்றின்ப நரம்பு சேமித்த இரும்பில் சற்றென்று மோகம் பொங்கிற்ற.
மச்சான், சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சில பேர் நல்லா பண்ணுவாங்க, ஆனா பார்க்க கிரிஞ்சு மாதிரி இருக்கும். இந்த பொண்ணு கிரிஞ்சா பண்ணாலும் பார்க்க நல்லா இருக்க மாதிரியே தெரியுது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
என்ன என்ன ஃபீலிங்?
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, உன் பாதத்தை தொட்டு.
இனிமேல் அந்த தப்பு பண்ணிட்டாதீங்க.
ஐயோ போதும்ப்பா, இதுக்கு மேலே அந்த சாங்கை கேட்க முடியாது. டக்குன்னு இந்த சாங்கை ட்ரெண்டிங்லேருந்து தூக்குங்கப்பா. புரிகிற சாங்கே நம்மளுக்கு எவ்வளோ கடுப்பு இருக்குன்னா, புரியாத ஒரு சாங் எவ்வளோ கடுப்பாக இருக்கும்.
போயிட்டான். யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டோம்.
என்கிட்டயா?
போயிட்டோம்.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டாங்க.
பொம்பளைங்களுக்கு பெரிய எதிரி யார் தெரியுமா?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கணும். உம்மா
தெரியாது.
இன்னொரு பொம்பளை. அதாவது கூடவே இருப்பாளுக. அப்படியே அப்படியே நான் தான் உனக்கு எல்லாம், நான் தான் உனக்கு நட்பு.
என்ன நடந்தாலும் நான் இருக்கேன், நீ தோத்தாலும் நான் இருப்பேன், ஜெயிச்சாலும் நான் இருப்பேன், ஏன் நீ கொலைய பண்ண கூட நான் இருப்பேன்,
நான் தான் உனக்கு டோலி இப்படிலாம் இருந்துட்டு கடைசியில வந்து பெரிய அப்பா வைப்பாளுக.
ஐயோ டேய், அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை மாத்து விட்டு போயிட்டான்.
இதுவே இப்போ தான் கண்டுபிடிக்க போல. பசங்கள்லாம் நல்லா திட்டுவானுங்க, பேட் வேர்டு யூஸ் பண்ணி பேசுவானுங்க நல்லா. ஆனால் ஈகோ இருக்காது பசங்களுக்குள்ள.
என்னடா ரத்தம் வருது?
என்னடா உனக்கு வீங்கி போயிருக்கு? போடா போடா.
ஆனால் பொண்ணுங்க அப்படி இல்லை, பேட் வேர்டே யூஸ் பண்ண மாட்டானுங்க. ஆனால் ஈகோ பயங்கரமாக இருக்கும் உள்ள.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்கு.
அப்ப ஆபரேட்டர் இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுங்க.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதில் கிரெடிட் ஃபுல்லாக கேமராமேனுக்கு தான் கொடுக்கணும். அந்த பொண்ணு நார்மலாக ஆடினா கூட நல்லா இருந்திருக்காது. அந்த கேமராமேன் எவ்வளோ கஷ்டப்பட்டு மூவ்லாம் கரெக்டாக கேப்சர் பண்ணுறான்.
செம்ம விண்டா, செம்மடா, சரியான பிளேயர். கை
அங்க என்ன பார்வைன்னு கேட்டேன்.
சும்மா
சும்மா கூட பார்க்கப்படாது. அது யார் தெரியுமா? என்னோட முறை பொண்ணு.
கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா.
என்ன ரொம்ப நாளாக டோரா பூஜி சேர்ந்து வீடியோ போடுற மாதிரியே தெரில. ஒருவேளை ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகிட்டா அவங்க பிரேக்கப்னு சொன்னால் கூட நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா எல்லாமே நடிப்பு.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இறுக்கி இருக்கிறோம். மற்றபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
பவர் ஸ்டார் தம்பி 4 ஸ்டார் மாதிரி இருக்கு.
தம்பி என்ன அழகா இருக்குது, சினிமா படத்துல வர கதாநாயக மாதிரியே இருக்குது.
நம்ம ப்ரோ வந்து கண்டிப்பாக ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாரு போல். ஏன்னா அவரோட டான்ஸை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக படிப்பாளியாக தான் இருப்பாருன்னு.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle. Boomer uncle. எப்படி அங்கிள் பூமர்? எப்படி பூமர்? Boom boom boomer.
ஐயோ கேக்கு கேக்கு கேக்கு, எத்தனை கேக்கு! வெள்ளை கேக்கு, கருப்பு கேக்கு, பெரிய கேக்கு கூட.
என்ன பார்த்தா அவங்க எழுத்துல இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
அடிச்சியா நீ?
அடிப்பேங்கய்யா.
அடிப்பியா? என்ன அடிச்சியா நீ? எங்க ஆறா பாப்போம்.
ஐயா லைட்டா அப்படி வாங்கய்யா.
இந்த வந்துட்டேன்.
எனக்கு வாய் பார்த்தாது போல இருக்கே தம்பி, இத அப்படியே அமுக்கலாமா?
கெட்டு போன கேக்கெலாம் நாங்கள் திங்கிறது கிடையாது. அதனால இந்த 4 கேக்கையும் தூக்கி அப்படியே குப்பை தொட்டியில் போட்டுடலாமா? போட்டுடலாம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல. அதுக்கு என்ன?
எப்படியாவது
அடியே சரசு, நீயா? நீதான் கன்னி நாகமா? என்ன குலசு பாக்குற நீ? நடக்காத, நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேன்.
ஏய், இடுப்புல ஒரு கூத்து, மடிப்புல ஒரு கூத்து, மனசுல தெரு கூத்து, உன்னை பார்த்தாதான்.
Is it?
Is it?
அங்கே இருக்கிற எல்லா பசங்ககிட்டையும் கேட்டு பாருங்க, அந்த பொண்ணு என்ன பாட்டு படிக்குன்னு. ஒரு பயலுக்கும் தெரியாது. ஒருத்தன் கூட அந்த பாட்டை கவனிக்கவே மாட்டானுங்க. எல்லாரும் அந்த பொண்ணை தான் கவனிச்சிட்டு இருப்பானுங்க.
உங்களுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. ஆமா சார், எனக்கும் ஸ்மிதா கூட இதே ஃபீலிங் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது.
அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டு வாங்க, இங்கே வெயிட் பண்ண.
இவனை பார்க்கும்போது ஏதோ ஒரு கார்ட்டூனில் ஒரு கேரக்டர் ஞாபகம் வருது. அது என்ன கேரக்டர் தான் எனக்கு தெரில.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எதுக்கும் நான் கூகுளில் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
காத்திருப்போம்.
கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இந்த அந்த மூஞ்சிக்கும் இந்த மூஞ்சிக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.